karthigai matha ராசி பலன்கள். கார்த்திகை மாதம் என்றாலே ஐயப்பனுக்கு மிகவும் உகந்த மாதம். கார்த்திகை 1ஆம் தேதி மாலையிடுறதுக்காக காத்திருப்போர் வருடம் முழுவதும். 1ஆம் தேதி பிறக்குது. இந்த 1ஆம் தேதியை பார்த்தோன்னே எல்லாருக்கும் என்ன தோணுன்னா, கார்த்திகை 1ஆம் தேதி அஷ்டமி வரலாம், கார்த்திகை 1ஆம் தேதி நவமி வரலாம், கார்த்திகை 1ஆம் தேதி சந்திராஷ்டமம் வரலாம். எது வந்தாலும் சபரிமலை ஐயப்பனை வணங்குவோருக்கு லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரட்சாகரணம் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாமியகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சபரிமலை ஐயப்ப பக்தர்களுக்கு இந்த கார்த்திகை 1ஆம் தேதி பிறந்துட்டாலே ஆனந்தமயமாக இருப்பாங்க. அவங்களுடைய அந்த அற்புதமான அந்த கார்த்திகை 1ஆம் தேதி மாலையை போட்டு இந்த தவம் அருமையாக இருந்து மகர மாதம் என்று சொல்லக்கூடிய இதுக்கு பேர் விருட்சக மாதம்னு பேர். விருட்சக மாதத்திலிருந்து விரதம் இருந்து தனுர் மாதம் முடிந்து மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய மகர ஜோதி பார்ப்பதற்கு உகந்த மாதமாக கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் விரதம் இருக்கிறது மிக மிக புண்ணியம். இது சாஸ்திர ரீதியாகவும் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். இப்போ 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களுக்கு, ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் 4ஆம் அதிபதி என்று அழைக்கக்கூடிய சதுர்கேந்திராதிபதி சப்தமஸ்தானத்தில், ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்தில் இருக்கார். திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். திருமணத்திற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமையும். முதல் திருமணத்தில் ஏதாவது ஒரு வருத்தங்கள் சங்கடங்கள் இருந்து பிரிந்திருந்தால் அது சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த திருமண விஷயத்தில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். என்ன சார் இது பார்த்துட்டே இருக்கோம், நிறைய பார்க்குறோம், ஆனால் ஒன்றும் வரமாட்டேங்குது. நிறைய பேர் வர்றாங்க போகிறாங்க, ஆனால் கரெக்டாக ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வகையில் உங்களுக்கு வந்து திருமண மேடைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு ஒப்புதல் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். கத்திரி, கட்டர் இதெல்லாம் வச்சு ஆயுதங்களை வைத்து வேலை செய்யும் நபர்கள் சில பேர் இருப்பாங்க. மெக்கானிக்ஸ், அவங்களுக்கெல்லாம் இந்த வருமானம் மிகச் சிறப்பாக இருக்கும். கார்த்திகை மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருள்மிகு சபரிமலை ஐயப்பன். ஐயப்பனை வணங்குவதற்கு உங்களுக்கு நிறைய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஏன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திர அதிபதியான சூரிய பகவான் 7ஆம் இடத்திலிருந்து உங்களை சந்திரனை பார்க்கிறார். சந்திரன் நீச்சமாகும் வீட்டிலிருந்து சந்திரன் உச்சமாகும் வீட்டை பார்க்கிறார். தடைகள் அகலும், தவறுகள் விலகும், நேசித்தவர்கள் உங்களை தேடி வருவார்கள், மகிழ்ச்சியான சம்பவங்கள் வரும். சபரிமலை ஐயப்பனின் தரிசனம் அல்லது அர்ச்சனை அருகில் இருக்கும் ஐயப்பன் ஆலயத்திற்கு செல்வது மிகச்சிறப்பு. யாருக்காவது குலதெய்வம் தெரியல, பிரசன்னம் பார்த்துக்கலாம்.
ஜோதிடத்தில் தெளிவாக திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு கட்ட பொருத்தம் பார்க்க வேண்டும், கிரக பொருத்தம் பார்க்கணும். 9 பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரக பொருத்தம் இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி கெட்டு போச்சுன்னா அந்த ஜாதகருக்கு எத்தனை திருமணம் செய்தாலும் சரி இருக்காது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்து செய்கிறதுக்கு தொடர்புக்கு, திருமண பொருத்த தொடர்புக்கு கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்த்து தரப்படும். 30 வருட அனுபவத்தில் உங்களுக்கு மிகச் சிறப்பாக பல இடங்களில் உங்களுக்கு என்னை அறிமுகமாக்கி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாத இடம். ஏன்னா எல்லாருக்கும் என்னை தெரியும். அதனால் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய பொருத்தம் பார்க்கும் விஷயத்துக்கு என்னை காண்டாக்ட் பண்ணலாம். சில பேர் நேரடியாக காண்டாக்ட் பண்ணணுன்னா சென்னை மற்றும் கோவையில் நேரடியாக சந்திக்கலாம். வருவதற்கு முன் கண்டிப்பாக ஃபோன் செய்துவிட்டு வரவும். இது போன்ற ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.